Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to Sakthi Saravana YouTube channel. இன்றைக்கி வந்து பிப்ரவரி ஒன்றாம் தேதி. எப்போயுமே மாதத்தோட தொடக்க நாள், வார தொடக்க நாள், வருஷ தொடக்க நாள் ரொம்ப விசேஷமான நாட்கள் அப்படின்னு சொல்லி என்னோடய வீடியோஸில் நான் நிறைய தரம் சொல்லியிருக்கேங்க. அந்த வாரத்தில் முதல் நாளோ, மாதத்தில் முதல் நாளோ, வருஷத்தில் முதல் நாளோ நம்ம எந்த ஒரு நல்ல காரியங்கள் செஞ்சாலும், எந்த ஒரு வழிபாடு செஞ்சாலும் அது அந்த வாரம் ஃபுல்லாக, மாதம் ஃபுல்லாக, வருஷம் ஃபுல்லாக நமக்கு பயனளிக்கும் அப்படின்றது பொதுவான ஒரு கருத்துங்க. இன்றைக்கி வந்து பிப்ரவரி மாதத்தோட தொடக்க நாள், வியாழக்கிழமையோடு பிறந்திருக்குங்க. ஒரு மாதத்தோட தொடக்க நாளை நம்ம என்ன நல்ல காரியம் செய்கிறோமோ அதற்குண்டான பலன் அந்த மாதம் முழுவதும் நமக்கு கிடைக்கும். இந்த மாதம் இந்த வழிபாட்டை செஞ்சு பாருங்கள். அடுத்த மாதம் முழுவதும் நிச்சயம் உங்களுக்கு நல்ல மாதமாக, செல்வாக்கான மாதமாக தாங்க இருக்கும். வருமானத்தில் பிரச்சனை இருக்கலாம், கடன் பிரச்சனை இருக்கலாம், இப்படி பணம் சம்பந்தப்பட்ட பல பிரச்சனைகள் இருந்தாலும் அதிலிருந்து விடுபட குரு பகவான் உங்களுக்கு நல்ல வழியை காட்டுவாருங்க. ஏன்னா வியாழக்கிழமையோட மாதத்தோட தொடக்க நாள் பிறந்திருக்கு. வியாழக்கிழமை அப்படின்றது குரு பகவானுக்கு மிகவும் உகந்த நாள். இந்த நாளில் நீங்கள் இந்த பரிகாரத்தை செஞ்சு பாருங்கள், நிச்சயம் உங்களுக்கு நல்ல வழியை பிறக்குங்க. இதுக்கு நமக்கு தேவையான பொருள் அப்படின்னா கொண்டக்கடலை. கொண்டக்கடலையில் வந்து தண்ணியில் நல்லா ஊற வச்சுக்கோங்க. ஒரு ரெண்டு மணி நேரம் ஊறினா கூட போதும். ஏன்னா நம்ம மாலையாக தான் கோக்க போகிறோம். அந்த கொண்டக்கடலையில் ஊற வச்சுட்டு அதை எடுத்து மாலையாக கோத்துக்கணுங்க. காலையில் இந்த வழிபாட்டை செய்ய முடியாதவங்க நாளைக்கு சாயந்தரம் கூட செய்யலாங்க, தப்பு கிடையாது. இருபத்தேழு, ஐம்பத்தி நாலு, நூற்றி எட்டு இந்த மாதிரி ஒரு எண்ணிக்கையில் கொண்டக்கடலை மாலை உங்கள் கையால் நீங்கள் வந்து கோத்துக்கணுங்க. உங்கள் கையால் கோத்து எடுத்துகிட்டு போய் தட்சிணாமூர்த்திக்கு நீங்கள் போடணுங்க. இந்த மாதம் முழுவதும் எனக்கு நல்ல வழியை காட்டு குரு பகவானே அப்படின்னு பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. மஞ்சள் நிற பூ வாங்கி போய் குரு பகவானுக்கு சாத்துங்க. உங்களால் முடிஞ்சால் நாளைக்கு உங்கள் கையில் காசு இருந்தால், நீங்கள் ஒன்றாந்தேதியே சம்பளம் வாங்குறவங்களா இருந்தால் அதிலிருந்து ஒரு தொகையை எடுத்து யாராவது ஒருத்தருக்கு பசியோடு இருக்கிறவங்களுக்கு அன்னதானம் செஞ்சிருங்க. அவ்வளோதாங்க. இந்த மாதம் முழுவதும் நீங்கள் நிச்சயம் ராஜாவாக தான் வாழ்வீங்க. இந்த மாதம் ஒன்றாந்தேதி இந்த முயற்சியை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், நிச்சயம் உங்களுக்கு நல்லது தாங்க நடக்கும். இது தவிர நாளைய தினம் என்னென்ன விஷயத்தெல்லாம் செய்யக்கூடாது. உங்களுக்கு சம்பளம் வந்தவுடன் அந்த சம்பளத்தை வந்து உடனே செலவு செஞ்சிடக்கூடாதுங்க. சில பேருக்கு கையில் இப்படி சம்பளம் வரும்போது அப்படியே தாம் தூம் அப்படின்னு அதுக்கு இதுக்குன்னு காசு கொடுக்குறேன்னு மொத்தமே ஜீரோ பேலன்ஸ் ஆக்கிடுவாங்க. அந்த மாதிரி செய்யவே கூடாதுங்க. சம்பளம் வந்த பிறகு உங்கள் கையில் பணம் காசு கொஞ்சம் நேரம் தங்கட்டங்க. சம்பள காசை கொண்டு வந்து உங்கள் மனைவியிடமோ அப்படி இல்லைன்னா அம்மா கிட்டவோ கொடுங்க. வீட்டில் இருக்கிற பெண்களின் மனது சந்தோஷப்பட்டது அப்படின்னா உங்கள் வருமானம் பெருகுங்க. அவங்களுடைய தேவைக்கும் காசு கொடுங்க. அதுக்கப்புறம் அத்தியாவசிய தேவைகளுக்கு வந்து செலவு செய்யுங்க. எதுவாக இருந்தாலும் ஒரு நாள் கழித்து செலவு செஞ்சுக்கோங்க. பணம் வந்த உடனே நீங்கள் வந்து செலவு செஞ்சிடாதீங்க. பணம் வந்த முதல் நாளே வாடகை கொடுக்கறது, கடன் கொடுக்கறது இந்த மாதிரி எதுவுமே செய்யாதீங்க. ஒரு நாள் இல்லைனா கூட ரெண்டு நாள் மூணு நாள் ஆகுது வந்து அந்த பணத்தை நீங்கள் வச்சுக்கோங்க. உங்கள் பீரோவில் வைங்க, உங்கள் பணப்பட்டியில் வைங்க. அதுக்கப்புறமா செலவு செய்யுங்க.
ஆடம்பர செலவை வந்து குறைச்சிக்கோங்க. கூடுமானவரை மாதத்தோட முதல் நாள் நீங்கள் டாக்டர்கிட்ட போகக்கூடாதுங்க, மருந்து வாங்கக்கூடாது, மாத்திரை வாங்கக்கூடாது, அடுத்தவங்களுக்கு வந்து கடன் கொடுக்கக்கூடாதுங்க. வந்த மகாலட்சுமியை வந்து நம்ம தூக்கி வச்சு கொண்டாடணுங்க. மாதத்தோட முதல் நாள் இதை மட்டும் செஞ்சாலே மாதம் முழுவதும் நீங்கள் சந்தோஷமாக இருக்கலாங்க. அதோட மாதத்தோட முதல் நாள் நம்ம ஒரு தாந்திரிக பரிகாரத்தையும் செய்ய போகிறோங்க. நம்ம பீரோவில் இல்லை பணம் பெட்டியில் பணம் சேர்றதுக்கான ஒரு தாந்திரிக பரிகாரம் நாளைக்கு மாதத்தோட முதல் நாள் செய்யும்போது செய்யும்போது ரொம்ப விசேஷங்க. நம்ம கைக்கு வரக்கூடிய ஒவ்வொரு ரூபாயும் ஒரு லட்சம் ரூபாய்க்கு சமம் அப்படின்னு நினச்சி அதை சேமித்து வைக்கணுங்க. ஒரு ரூபாய் தானே, இதை வச்சு என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு அந்த ஒரு ரூபாயை எந்த வீட்டில் அலட்சியப்படுத்துகிறாங்களோ அந்த வீட்டில் நிச்சயமாக பணம் தங்காதுங்க. ஒரு ரூபாய் அப்படின்னாலும் அது பணம் பணம் தான். லட்ச ரூபாய் அப்படின்னாலும் அதுவும் பணம் தான். ஒவ்வொரு ரூபாயாக சேரும்போது தான் லட்ச ரூபாய் நமக்கு கிடைக்குங்க. இதை மனசில் வச்சுக்கிட்டு பணத்தை சேர்த்து அப்படிங்கன்னா நிச்சயம் உங்கள் வீட்டில் பணம் சேருங்க. இது மட்டும் இல்லாமல் பணத்தை ஈர்க்கக்கூடிய ஒரு தாந்திரிக பரிகாரத்தையும் இன்றைக்கி நாம் தெரிஞ்சுக்க போகிறோங்க. இந்த மாதத்தில் நாம் செய்யக்கூடிய பரிகாரம் நமக்கு நல்லதொரு வழியை காட்டி கொடுக்குங்க. உங்கள் வீட்டில் பண கஷ்டம் இருக்கா, கடன் சுமை இருக்கா, நாற்பத்தி எட்டு நாட்களுக்கு இந்த மூன்று பொருட்களை உங்கள் வீட்டு பீரோவில் வச்சு பாருங்கள், என்ன அதிசயம் நடக்குது அப்படின்னு. நல்ல விஷயங்கள் மேலும் மேலும் உங்களை தேடி வரும் பட்சத்தில் இந்த பரிகாரத்தை தொடர்ந்து செய்யலாம். செல்வ வளம் பெருக தாந்திரீக பரிகாரம். முதல்ல இதுக்கு தேவையான பொருட்கள் அப்படின்னா ஒரு கண்ணாடி பாட்டில், அதாவது மூடி போட்ட ஒரு கண்ணாடி பாட்டில், அது எந்த பாட்டில் வேணால் இருக்குங்க. அதுக்கடுத்து ஒரு கைப்பிடி அளவு கொண்ட கடலை, ஒரு கைப்பிடி அளவு பச்சரிசி, ஒரு கைப்பிடி அளவு துவரம்பருப்பு, ஒரு ரூபா நாணயம். இதுதாங்க இதுக்கு தேவையான பொருட்கள். இது தாந்திரிக பரிகாரம் அப்படின்றதுனால பூஜை ரூமில் தான் உட்காந்து செய்யணும்னு அப்படி கிடையாதுங்க. நம்ம வந்து ஹாலில் கூட உட்காந்து செய்யலாம். இப்போ ஒரு கண்ணாடி பாட்டில் எடுத்துக்கோங்க. வீட்டில் வந்து காஃபி தூள் பாட்டில், ஜாம் பாட்டில் ஏதாவது இருந்தால் கூட அதை பயன்படுத்தலாங்க. பாட்டிலை சுத்தமாக கழுவிட்டு ஈரம் இல்லாமல் நல்லா காய வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த பாட்டிலுக்குள்ளே குலதெய்வத்தை மனசில் நினச்சிக்கிட்டு ஒரு கைப்பிடி அளவு கொண்ட கடலை போடுங்க, ஒரு கைப்பிடி அளவு பச்சரிசி போடுங்க, ஒரு கைப்பிடி அளவு துவரம் பருப்பு போடுங்க. இதே வரிசையில் தாங்க போடணும். முதல்ல கொண்ட கடலை, அதுக்கப்புறம் பச்சரிசி, அதுக்கப்புறம் துவரம் பருப்பு. இந்த வரிசையை மாற்றக்கூடாதுங்க, இதை நீங்கள் பார்த்துக்கோங்க. இந்த பாட்டிலில் ஒரே ஒரு ரூபாய் நாணயத்தையும் புதைச்சி வைங்க. பாட்டிலை மூடி போட்டு மூடி உங்கள் கையில் வச்சுக்கிட்டு மனசார குலதெய்வத்தையும் உங்கள் இஷ்ட தெய்வத்தையும் பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. பிறகு உங்களுக்கு பணத்தால் என்ன பிரச்சனை இருக்குது, ஏதோ ஒரு பண பிரச்சனை உங்களை ரொம்ப வாட்டி வதைக்கும் இல்லையா, அந்த பண பிரச்சனை தீரணும் அப்படின்னு பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. கடனே உங்களுக்கு இல்லை அப்படின்னாலும் உங்கள் வீட்டில் வருமானம் அதிகமாக வேண்டும், தங்க நகைகள் நிறைய வாங்கக்கூடிய யோகம் கிடைக்கணும் அப்படின்னு கூட பிரார்த்தனை வச்சுக்கலாங்க. இந்த பிரார்த்தனையை முடிச்சுட்டு இந்த பாட்டிலை அப்படியே பீரோவில் வைக்கணுங்க. பீரோவில் பணம் வைக்கிற பெட்டியிலும் வைக்கலாம், அப்படி இல்லைன்னா நகை வைக்கிற இடத்துலையும் வைக்கலாங்க. இந்த மாதிரி பாட்டிலை நீங்கள் தயார் செஞ்சு இந்த வழிபாடு செஞ்சுருக்கிறீங்க அப்படின்றது உங்கள் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் தெரியணுமே தவிர அனாவசியமாக இந்த பரிகாரத்தை அடுத்தவங்க கிட்ட பகிரக்கூடாதுங்க. நாற்பத்தி எட்டு நாட்கள் இந்த பாட்டில் அப்படியே இருக்கட்டுங்க. உள்ளே இருக்கிற பொருட்கள் ஒன்றும் பூச்சி பிடிக்காது. நாற்பத்தி எட்டு நாட்களில் உங்கள் வீட்டில் நிதி நிலைமை எப்படி இருக்குது அப்படின்னு நீங்கள் பாருங்கள், உங்களுக்கே தெரியும். அந்த வச்சதுக்கப்புறம் உங்களுடைய நிலைமை எந்த மாதிரி இருக்குது, நமக்கு வந்து வருமானம் அதிகரிச்சிருக்கா, பணம் வந்திருக்கா, நகை சேர்ந்துருக்கா அப்படின்னு நீங்கள் பாருங்கள். வாங்கிய கடனை திருப்பி அடைக்க ஏதாவது வழி கிடைச்சிருக்குதா, அல்லது உங்கள் வீட்டில் ஏதாவது நல்லது நடக்குதா அப்படின்றத கவனிச்சுக்கிட்டே இருங்க. பரிகாரத்தை செய்வதற்கு முன்பும் பரிகாரத்தை செய்ததற்கு பின்பும் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும் பட்சத்தில் இந்த பாட்டில் அப்படியே உங்கள் வீட்டு பீரோலே இருக்கட்டுங்க. மூணு மாதத்துக்கு ஒரு முறை பழைய பொருட்களை எடுத்து காக்கா குருவிகளுக்கு இரையாக போட்டுட்டு புது பொருட்களை நிரப்பி மீண்டும் அதே ஒரு ரூபாயை வச்சு மீண்டும் வேண்டுதல் வச்சு இந்த பொருட்களை பீரோவில் வச்சு பரிகாரத்தை தொடங்கலாங்க. பரிகாரத்தை செய்தும் பலன் இல்லை அப்படின்றவங்க நாற்பத்தெட்டு நாட்களுக்கு பிறகு இந்த பரிகாரத்தை செய்யணும் அப்படின்ற அவசியம் கிடையாதுங்க. உங்களுக்கே தெரியும் செய்யலாமா வேணாமா அப்படின்றது. நாற்பத்தி எட்டு நாட்கள் கழித்து அந்த பொருட்களை எல்லாம் எடுத்து காக்கா குருவிகளுக்கு வந்து சாப்பாடாக கொடுத்துட்டு பரிகாரத்தை வந்து நிறைவு செஞ்சுக்கலாங்க. அது மட்டும் அல்லாமல் இந்த பரிகாரத்தை செய்தால் பணம் வருமா, கஷ்டம் தீருமா அப்படின்னு ஒரு துளி சந்தேகம் இருந்தால் கூட இந்த பரிகாரத்தை செய்ய வேண்டாங்க. முழு நம்பிக்கையோடு செஞ்சால் மட்டுமே உங்களுக்கு வந்து பலன் கை மேலே கிடைக்கும். நம்பிக்கை இல்லாமல் ஒரு துளி உங்களுக்கு சந்தேகம் வந்துட்டாலும் பரிகாரத்தை செய்ய வேண்டாங்க. ஏன்னா நீங்கள் செஞ்சாலும் அது பலிக்காது உங்களுக்கு. இது இந்த பரிகாரத்துக்கு மட்டும் இல்லைங்க, எந்த ஒரு விஷயத்தை செஞ்சாலும் முழு நம்பிக்கையோடு செய்யுங்க. நம்பிக்கையோடு செய்கிற பட்சத்தில் அது கண்டிப்பாக நூறு பர்சன்ட் நல்லதே நடக்குங்க. இன்றைக்கி வீடியோவில் நான் சொன்ன விஷயங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய சப்போர்ட்டை கொடுங்க. உங்களுடைய ஒவ்வொரு சப்போர்ட்டும் எனக்கு மிகப்பெரிய ஒரு மோட்டிவேட்டாக இருக்குங்க. இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. இன்னொரு எளிமையான ஆன்மீக தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றியும் வணக்கமும். Take care and bye friends.